நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB 2024. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த தமிழ் பாடத்திற்கு பயிற்சி வகுப்புகளானது நம்மளுடைய யூடியூப் சேனல்லையே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் வைஸாக பயிற்சி வகுப்புகள் நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த பயிற்சி வகுப்புகளை தொடர்ந்து ஸ்டடி மெட்டீரியல் 2024 தேர்வில் வெற்றி பெறுவதற்கு ஏதுவாக சுபிக்குழுவினுடைய ஸ்டடி மெட்டீரியலானது இரண்டு மெத்தடில் உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மூல புத்தகங்கள். இந்த மூல புத்தகங்கள்ல PGTRB எக்ஸாமிற்கு நான் தயாராகிறேன்னு சொல்லக்கூடிய ஆசிரியர்களுக்கு 23 புத்தகம் கொரியர் மூலமாகவும், உங்களுடைய மதிப்பெண்ணை அதிகரிப்பதற்கு முழுமையான மதிப்பெண்ணை பெறுவதற்கு 23 புத்தகங்கள் பிடிஎஃப்ங்கிற மெத்தடுலையும் உங்களுக்கு நம்ம நினைச்சிரோம் ப்ரொவைட் பண்றோம். கம்பல்சரி முதல்ல இருக்கக்கூடிய இந்த 23 புத்தகம் ஒவ்வொரு ஆசிரியர் கையில இருக்கணும். இதை நம்ம படிச்சா மட்டும்தான் PGTRB எக்ஸாமிற்கு தயாராகக்கூடிய ஒரு ஆசிரியராக இருக்க முடியும். அடுத்து மதிப்பெண்ணை அதிகரிப்பதற்கு உங்களுக்கு யூனிட் வைஸா இன்னும் சில இம்பார்ட்டன்ட் புக்ஸ் உங்களுக்கு 23 பிடிஎஃப்ல நம்ம ப்ரொவைட் பண்றோம். இது மூல புத்தகங்களாக. இரண்டாவதாக one line question and answer நம்முடைய சுபி குழுவினுடைய மெட்டீரியலாக ஒன்லைன்ல வந்து பாத்தீங்கன்னா சுபி டீம் மெட்டீரியலா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ இரண்டுல எது வேண்டுமோ நீங்கள் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அளவிற்கு ஸ்டடி மெட்டீரியல் ஆனது நம்ம உருவாக்கி இருக்கிறோம். ஸோ மூன்றாவதாக கொஸ்டின் பேங்க், நம்மளுடைய சுபி குழுவினுடைய கொஸ்டின் பேங்காக 25,000 வினா விடைகள், 25,000 வினா விடைகள் யூனிட் வைஸ். அடுத்து ஃபுல் மாடல் டெஸ்டா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தயார் பண்ணியிருக்கோம் கொஸ்டின் பேங்க். நான்காவதாக டெஸ்ட் பேஜ். சரிங்க, இந்த டெஸ்ட் பேஜை பொறுத்த வரைக்கும் வந்து நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு 185 தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்டா நம்ம என்ன செய்றோம், இதை உங்களுக்கு கவர் பண்றோம். உங்களுக்கு தேவையான ஸ்டடி மெட்டீரியலுடைய பிடிஎஃப் ப்ரொவைட் பண்ணிட்டு இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ் பாடத்திற்கான டெஸ்ட் நம்ம கொடுக்குறோம். தமிழ் பாடமே உங்களுக்கு 3 மெத்தடில் கிரியேட் பண்றோம். ஒன்று வந்து இலக்கிய வரலாறு புத்தகங்கள்ல இருந்து தேர்வாக கொடுக்கிறோம். இலக்கிய வரலாறு புத்தகத்தை தொடர்ந்து இரண்டாவதாக பள்ளி பாட புத்தகத்தினுடைய தேர்வு, மூன்றாவது மூல புத்தகம் சொல்லி இந்த புத்தகங்கள்ல இருந்து உங்களுக்கு 3 மெத்தடுல தேர்வு கொடுத்து அதுக்கு பிறகு சைக்காலஜிக்கான தேர்வு நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம்.
அதுக்கு பிறகு சைக்காலஜி.
சைக்காலஜி தேர்வு எழுதும் போது அதற்கான மெட்டீரியலுடைய பிடிஎஃப் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவோம். அந்த மெட்டீரியலை பிரிண்ட் அவுட் எடுத்து படிச்சுட்டு நீங்க தேர்வு எழுதக்கூடிய அளவிற்கு சைக்காலஜிக்கான தேர்வு நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு கொடுக்குறோம். அதே மாதிரி ஜிகே ஜென்ரல் நாலேஜுக்கான டெஸ்ட் நம்ம கொடுக்குறோம். இதற்கான மெட்டீரியலுடைய பிடிஎஃப் நம்ம ப்ரொவைட் பண்றோம். அதே மாதிரி தமிழ் மொழி தகுதி தேர்வு, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், இதற்கும் மெட்டீரியல் நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஆகவே மெட்டீரியலுக்கு நீங்க எங்கேயும் தேட வேண்டியதில்லை. உங்களுக்கு தேவையான அனைத்து மெட்டீரியலையுமே நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு அதுல இருந்து தான் உங்களுக்கு டெஸ்ட் கொடுக்குறோம். கிட்டத்தட்ட 185 தேர்வுகள். இந்த 185 டெஸ்ட்டை நீங்க பயன்படுத்துற பட்சத்துல வேற எதையுமே நம்ம பார்க்க வேண்டியது கிடையாது. அனைத்து தகவலும் இதுலயே நம்ம என்ன செஞ்சிடும், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறோம். இது போக நம்மளுடைய குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்காக நம்ம ஆல்ரெடி வந்து இப்போ இலக்கிய வரலாறு புத்தகத்தினுடைய தேர்வு கொடுக்கிறோம். ஸோ இந்த புத்தகத்தினுடைய தேர்வுல இருக்கக்கூடிய கண்டென்ட் இப்போ உங்களுக்கு வந்து நம்ம மறுமலர்ச்சி இலக்கியங்கள் சொல்லி உங்களுக்கு டெஸ்ட் 100 கொஸ்டின் ஆல்ரெடி நம்ம டெஸ்ட்ல 75 தான் ஷெட்யூல்ல கொடுத்துருப்போம். 75 கொஸ்டின் ஆன்சர் சொல்லி ஷெட்யூல்ல கொடுத்துருப்போம். ஆனா இப்ப 100 கொஸ்டினா உங்களுக்கு நம்ம அதை மாத்திருக்கிறோம். 100 கொஸ்டினா நீங்க எதிர்கொள்வதற்கு ஏதுவாக வழிவகை செஞ்சிருக்கோம். ஸோ இந்த 100 கொஸ்டின் போக மீதி இருக்கக்கூடிய கண்டென்ட் மறுமலர்ச்சி இலக்கியங்கள்ங்கிறதுல இருக்கக்கூடிய கண்டென்ட்ல இன்னும் ஒரு 100 கொஸ்டின் நம்ம கிரியேட் பண்ணிருக்கோம். அதை உங்களுக்கு பயிற்சியாக நம்மளுடைய யூடியூப் சேனல்ல நம்ம கொடுக்குறோம். ஆக மொத்தத்துல இலக்கிய வரலாறு சொல்லி எடுத்துக்கிற பொழுது நம்ம கொடுக்கக்கூடிய test question and answer, அதே மாதிரி மீதி வந்து பாத்தீங்கன்னா நம்ம பயிற்சியா உங்களுக்கு கொடுக்குறோம்.
வரலாறு சொல்லி எடுத்துக்கிற பொழுது நம்ம கொடுக்கக்கூடிய test question answer, அதே மாதிரி மீதி வந்து பாத்தீங்கன்னா நம்ம பயிற்சியா உங்களுக்கு கொடுக்குறோம்.
அது போக மூல புத்தகம் சொல்லி எடுத்துக்கிற போது மூல புத்தகங்கள்ல கொடுக்கக்கூடிய கொஸ்டின், அடுத்த எக்ஸ்ட்ரா பயிற்சி கொஸ்டின் சொல்லி உங்களுக்கு விடுபட்டிருக்கக்கூடிய கண்டென்ட்டை ஃபுல்லா கவர் பண்ணி பயிற்சியா உங்களுக்கு கொடுக்குறோம்.
அது போக மூல புத்தகம் சொல்லி எடுத்துக்கிற போது மூல புத்தகங்கள்ல கொடுக்கக்கூடிய கொஸ்டின், அடுத்த எக்ஸ்ட்ரா பயிற்சி கொஸ்டின் சொல்லி.
ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கலாம். ஒவ்வொரு டாபிக் வைஸா கொடுத்துட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் இன்று நாம் காண இருக்கக்கூடிய பகுதின்னா மறுமலர்ச்சி இலக்கியங்கள். சோ அந்த மறுமலர்ச்சி இலக்கியங்கள்ங்கிற பகுதியில 100 கொஸ்டின் எடுத்திருக்கிறோம். இது இலக்கிய வரலாறு புத்தகம்ங்கிறனால அடிப்படை தகவல் ஃபண்டமெண்டல் தான் உங்களுக்கு இருக்கும். நிறைய ஆசிரியருக்கு இந்த வினா விடை தெரிந்திருக்கலாம். நம்ம டெஸ்ட்ல கொடுக்கும் பொழுது ஹார்ட்ஸை ஃபுல்லா உங்களுக்கு ஹார்டா இருக்கக்கூடியதை ஃபுல்லா நம்ம டெஸ்ட்ல கொடுத்துட்டோம். அடிப்படையாக தெரிந்து கொள்ளக்கூடிய பகுதியை உங்களுக்கு பயிற்சியா கொடுக்குறோம். நிறைய கொஸ்டினுக்கு உங்களுக்கு வினாக்கள் தெரிஞ்சு விடைகள் தெரிஞ்சிருக்கலாம். இருந்தாலும் இதை ஒரு முறை நீங்க ரிவிஷன் பண்ணும்போது அந்த மறுமலர்ச்சி இலக்கியம்ங்கிற டாபிக் உங்களுக்கு நிறைவு பெற்றுவிடும். முதல் வினாவானது பாரதியின் முப்பெரும் படைப்புகளில் ஒன்று பாஞ்சாலி சபதம். கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு படைப்புகள் யாருடையது? பாரதியார். பாரதிதாசன் பாரதிக்கு முன் பாடிய முதல் பாடல் எது? எங்கும் காணினும் சக்தியடா.
காணினும் சக்தியடா.
பாரதிதாசனின் இருபெரும் காவியம் எது? குடும்ப விளக்கு, இருண்ட வீடு. அழகின் சிரிப்பு என்ற காவியம் படைத்தவர் பாரதிதாசன். பாண்டியன் பரிசு, எதிர்பாராத முத்தம் என்ற இரு காவியத்தை படைத்தவர் யார்? பாரதிதாசன். பாரதியாரால் இயற்றப்பட்ட இசை நாடகம் பாஞ்சாலி சபதம். பாஞ்சாலி சபதம். அஞ்ஞானம் படைத்தவர் யாழே மாணிக்க நாயக்கர். பாரதியின் குரு நிவேதிதா. பாரத சக்தி காவியம். சோ வினா பாருங்க, பாரத சக்தி காவியம் என்ற செய்யுள் நூலை எழுதியவர் சுத்தானந்த பாரதியார். பாரதி நூற்றாண்டு விழா 1982 நடைபெற்றது. PS ராமையாவின் நூல்கள் எத்தனை? 3. பிள்ளை சிறு விண்ணப்பம் பாடியவர் யார்? ராமலிங்க சுவாமிகள். ராமலிங்க சுவாமி பாடிய விண்ணப்பம் எது? பிள்ளை பெரு விண்ணப்பம். பிரேம கலாவதியம் என்ற நாவலின் ஆசிரியர் யார்? Guruswami Sharma. Option A Guruswami Sharma என்பவர் பிரேம கலாவதியம் என்ற நாவலின் ஆசிரியர். பிரசன்ட் விகடன் என்ற இதழின் ஆசிரியர் Narayana Duraikannan. Option B Narayana Duraikannan. PS Ramaiah எந்த இதழின் ஆசிரியராக பணியாற்றினார்? தாமரை. Option A தாமரை. புதுமை பித்தனின் சிறு கதைகள். புதுமை பித்தனின் சிறு கதைகள் எவை? அகல்யை சாப விமோச்சனம். புதுமை பித்தனின் சிறு கதையானது அகல்யை சாப விமோச்சனம். சோ இது ரெண்டுமே புதுமை பித்தனின் படைப்பு. விநாயக சதுர்த்தி என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார்? புதுமை பித்தன். விநாயக சதுர்த்தி புதுமை பித்தன். புதுமை பித்தன் எழுதிய சிறுகதை துன்பக்கேணி, பொன்னகரம். சோ இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா இவருடைய படைப்பாக அறியப்படுகிறது. புதுமை பித்தனின் வரலாற்றை எழுதியவர் யார்? புதுமை பித்தனின் வரலாற்றை எழுதியவர் ரகுநாதன். Option D Raghunathan. மருத்துவன் மகள் என்ற தலைப்பில் நூல் எழுதியவர் பூரண லிங்கம். மருத்துவ மகள் என்ற தலைப்பில்.
மருத்துவன் மகள் என்ற தலைப்பில், சரிங்களா, தலைப்பில் நூல் எழுதியவர் பூர்ணலிங்கம். தப்பிலி என்ற தலைப்பில் எழுதிய நூல் யாருடையது? பூரணலிங்கம். ஆப்ஷன் சி பூரணலிங்கம் தான் தப்பிலி. கதையும் கற்பனையும் என்ற நூல் படைத்தவர் பூரணலிங்கம். கதையும் கற்பனையும் என்ற நூலை படைத்தவர் பூரணலிங்கம். திருவிளையாடல் புராணத்தை உரைநடையில் எழுதியவர் கீழ்கண்டனவற்றுள் யார்? திருவிளையாடல் புராணத்தை உரைநடையில் எழுதியவர் ஆறுமுக நாவலர். ஆப்ஷன் சி ஆறுமுக நாவலர். பொற்சிலை என்ற நாவலின் ஆசிரியர் யார்? பொற்சிலை என்ற நாவலின் ஆசிரியர் ராதா மணாளன். ஆப்ஷன் சி ராதா மணாளன் என்பவர்தான் பொற்சிலை என்ற நாவலின் ஆசிரியராக அறியப்படக்கூடியவர். ஆழ்வார்க்கடியான் என்ற பாத்திரம் இடம்பெறும் கல்கியின் புதினம் பொன்னியின் செல்வன். ஆப்ஷன் சி பொன்னியின் செல்வன். போர் முழக்கம் என்னும் கதை நூல் எழுதியவர் இரா பெருமாள். மலேசிய பேரொளி என்ற கவிதை நூல் பாடியவர் ரா பெருமாள். மறைந்து போன தமிழ் நூல்கள், மறைந்து போன தமிழ் நூல்கள் என்பதை தொகுத்து நூலாக வெளியிட்டவர் மயிலை சீனி வேங்கடசாமி. மறைமலை அடிகள் பிறந்த ஊர் காடம்பாடி. மறைமலை அடிகள் நடத்திய பத்திரிகை அறிவுக்கடல். மறைமலை அடிகளின் மொழிபெயர்ப்பு நூல் சாகுந்தலம். கோகிலாம்பாள் கடிதங்கள் என்ற நாவல் எழுதியவர் மறைமலை அடிகள். நாக நாட்டாசி என்ற நாவலை தந்தவரும் மறைமலை அடிகள். மலரும் மாலையும் என்ற நூலின் ஆசிரியர் தேசிக விநாயகம் பிள்ளை. மணிக்கொடி எழுத்தாளர் நா. பிச்சமூர்த்தி. மனுமுறை கண்ட வாசகம் என்ற உரைநடை நூல் எழுதியவர் ராமலிங்க பிள்ளை. ராமலிங்க சுவாமிகள் எழுதிய மற்றொரு உரைநடை நூல் எது? ஜீவகாருண்ய ஒழுக்கம். மாதவையா எழுதிய ஆங்கில நூல் எது? தில்லை கோவிந்தம். விஜய மார்த்தாண்டம் என்ற நாவல் படைத்தவர் மாதவையா. Option B Madhavaiah. Muthu Meenakshi என்ற நாவல் யாருடைய படைப்பாக அறியப்படுகிறது? மாதவையா படைப்பு. மாதவ ஐயாவின் சிறந்த நாவலாக கருதப்படுவது பத்மாவதி சரித்திரம்.
ஷேக்ஸ்பியரின் ஓதல்லோ மொழிபெயர்ப்பு தமிழில் செய்தவர் Madhava Iyer. Option A Madhava Iyer. புதுமை மாதிரி கல்யாண பாடல் என்ற தலைப்பில் நூல் எழுதியவரும் மாதவ ஐயர். மார்கபந்து சர்மாவின் நூல் கீழ்கண்டனவற்றுள் எது? சிலம்பும் மேகலையும். திருக்குறள் அல்லது வாழ்க்கை விளக்கம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? மு. வரதராஜன். திருக்குறள் அல்லது வாழ்க்கை விளக்கம் என்ற நூலின் ஆசிரியர் மு. வரதராஜன். தமிழ் நெஞ்சம் என்ற நூலை எழுதியவர் மு. வரதராசன். தமிழ் நெஞ்சம் என்ற நூலை எழுதியவர் மு. வரதராசன். குறுந்தொகை செல்வம் என்ற நூல் தந்தவர் யார்? மூவா. குறுந்தொகை செல்வம் என்ற நூல் தந்தவர் மூவா. மு. வரதராஜனின் இறுதி நாவல். மு. வரதராஜனின் இறுதி நாவல் எது? வாடா மலர். மூவாவின் நாவல்களில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டவை எவை? மு. வரதராஜன் நாவல்களில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டவை கயமை பெற்ற மனம். கயமை பெற்ற மனம். முதன் முதலில் பெண்களை மேடேற்றி நடிக்க செய்தவர் டி.கே. சண்முகம் அவர்கள். மூவாவின் நாவல்கள் கீழ்கண்டனவற்றுள் எது? கரைத்துண்டு. தமிழ் இலக்கிய ஆராய்ச்சிக்கு வழிகாட்டியவர் மறைமலை அடிகள். இயலாது என்ற சொல் என் அகராதியில் இல்லை என்று கூறியவர் கென்னடி. இயலாது என்ற சொல் என் அகராதியில் இல்லை என்று சொன்னவர் கென்னடி. கொலை வாளினை எட்டார் மிகு கொடியோர் செயல் அறவே என்று கூறியவர் பாரதிதாசன். மார்கழி உச்சியில் மலர்ந்த பொங்கல் யார்? பாரதிதாசன். தனித்தமிழ் இயக்கம் தோன்றிய ஆண்டு 1921. அகிம்சையும் சத்தியமும் நுரையீரல்கள் போன்றது என்று கூறியவர் காந்தியடிகள். அகிம்சையும் சத்தியமும் நுரையீரல்கள் போன்றது என்று கூறியவர் காந்தியடிகள். அண்ணாவை புத்தர் என்று அழைத்தவர் பெரியார், தந்தை பெரியார். பெரியாரின் விடுதலை இதழின் ஆசிரியர் யார்? அறிஞர் அண்ணா. ஆப்ஷன் சி அறிஞர் அண்ணா. இலக்கணம் இலக்கியம் இவை தமிழ் சொற்கள் அல்ல. இலக்கணம் இலக்கியம் இவை தமிழ் சொற்கள் அல்ல என்று கூறியவர் பாரதிதாசன். இலக்கியம் என்ற சொல் வடமொழி. வெள்ளுடை வேந்தர், வெள்ளுடை வேந்தர் தியாகராயர். Option C Thyagarayar. Janasakthi இதழின் ஆசிரியர் ஜீவானந்தம். முற்போக்கு இலக்கிய ஏடுகளின் ஒன்றினை கூறுக.
முற்போக்கு இலக்கிய ஏடுகளில் ஒன்று சரஸ்வதி. கடிகாரம் ஓடுமுன் ஓடு என்று கூறியவர் பாரதிதாசன். மக்கள் நெஞ்சில் மலிவு பதிப்பு என்று பாரதிதாசனாய் குறிப்பிட்டவர் பெரியார். பாரதி என்ற சொல்லின் பொருள், பாரதி என்ற சொல்லினுடைய பொருளானது மலை மகள். பாரதியின் முதல் பாடல் எந்த பத்திரிகையில் வெளிவந்தது? விவேகபானு. Option D Vivekabhanu. புதுக்கவிதை தொடங்கி வைத்த நா. பிச்சமூர்த்தி. குங்குமம் சுமந்த கழுதை என்றவர் நாமக்கல் கவிஞர். 1881 சதாசிவம் என்ற ஈழ நாட்டு புலவர் எழுதிய நூல் பாவலர் சரித்திர தீபம். ஆ. வேலு வெளியிட்ட நூல் காலமும் கருத்தும். காலமும் கருத்தும் என்பது ஆ. வேலு வெளியிட்ட நூல். பேரகத்திய திரட்டு என்ற நூல் வெளியிட்டவர் பாவனந்தம். தேவநேய பாவாணர் எழுதிய நூல் எது? தேவநேய பாவாணர் எழுதிய நூல் வடமொழி வரலாறு. வடமொழி வரலாறு. தமிழ் ஹீரோயிக் பீரியட் பொயட்ரி என்ற நூலின் ஆசிரியர் யார்? தமிழ் ஹீரோனி பொயட்ரி என்ற நூலின் ஆசிரியர் கைலாசபதி. மனுவாதி ஒரு குலத்திற்கு ஒரு கூறியவர் பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை. தமிழர் சமய வரலாறு ஆ. வேலு. டி.கே. சண்முகம் எழுதிய நூல் நாடகக்கலை. சுதந்திர ராமசாமி நடத்தும் சிற்றிதழ் காலச்சுவடு. இந்திரா பார்த்தசாரதி நடத்தும் சிற்றிதழ் கலையாளி. தனித்தமிழ் இதழ்கள் எவை? தமிழ் சிட்டு, பூஞ்சோலை. அகத்திய வர்த்தமானி எனும் மருத்துவ இதழ் தொடங்கிய ஆண்டு 1870. பாரதியின் சிறுகதை திண்டிம சாஸ்திரி. காணி நிலம் என்ற சிறுகதையின் ஆசிரியர். காணி நிலம் என்னும் சிறுகதையின் ஆசிரியர் பாரதியார். எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் இறைவா பாரதியார் கூறியது. கம்ப ராமாயண ரசனை எழுதியவர். கம்ப ராமாயண ரசனை எழுதியவர் திருவி கல்யாண சுந்தரனார்.
தாகூர் நடத்திய இதழ் தென்றல். செம்மொழி விருது பெற்ற முதல் அறிஞர் கலைஞர் கருணாநிதி. நடிகர் வி.சி. கணேசனுக்கு சிவாஜி என்ற பட்டம் சூட்டியவர் பெரியார். ஈஸ்வர அல்லோதேரே நாம் என்று புதினத்தை எழுதியவர் ஜெயகாந்தன். தத்துவ ஞானிகள் ஆட்சியாளர்களாக வேண்டும் என்று கூறியவர் பிளாட்டோ. தத்துவ ஞானிகள் ஆட்சியாளராக வேண்டும் என்று கூறியவர் பிளாட்டோ. திண்ணை ராசாயனம் என்ற அறிவியல் தமிழ் நூலை எழுதியவர் ராஜாஜி. திண்ணை ரசாயனம். மழை பெய்வது பொதுநலம், குடை பிடிப்பது சுயநலம் என்று மேற்கோள் காட்டியவர் தந்தை பெரியார். சௌமியன் என்ற புனை பெயரில் சிறுகதை எழுதியவர் அறிஞர் அண்ணா. காலுக்கு செருப்புமில்லை கால் வயிற்றுக்கு கூழுமில்லை என்று பாடலை பாடியவர் இல்லை என்ற பாடலுக்கு உரியவர் ஜீவானந்தம். Option C Jeevanandam. காலுக்கு செருப்பும் இல்லை, கால் வயிற்றுக்கு கூழும் இல்லை, ஜீவானந்தம். கம்பன் கலை என்ற நூலின் ஆசிரியர் அது ஞான சம்பந்தன். கம்பன் நேற்று இன்று நாளை என்ற நூலை எழுதியவர் சுகி சிவம். கம்பரசம் அண்ணா எழுதியது. ஸோ இந்த பகுதியில நம்ம 100 கொஷின் பார்த்துருக்குறோம். ஸோ அந்த 100 கொஷினுக்கான ஆன்சரும் நான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். ஆசிரியர்கள் வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இதனை குறித்த சந்தேகங்கள் கருத்திற்கு சுபி குழுவோடு இணைந்திருங்கள். ஸோ இதுல உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் டெஸ்ட் பேஜை பொறுத்த வரைக்கும் சரி, ஸ்டடி மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் சரி, நீங்க நம்மளுடைய சுபை குழுவை தொடர்பு கொண்டு என்ன செய்யலாம், இணைந்து கொள்ளலாம். கிட்டத்தட்ட 185 தேர்வுகளாக இதை நம்ம நினைச்சிடறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஆசிரியர்கள் இதை பயன்படுத்திக்கலாம். ஸோ இது போக உங்களுக்கு பயிற்சி வகுப்புங்கிறது யூடியூப்பையே நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை பயன்படுத்துங்க. ஸோ மேலும் டெஸ்ட் பேஜ், ஸ்டடி மெட்டீரியல், பயிற்சி வகுப்பு தகவலுக்கு சுபி குழுவினுடைய அதிகாரப்பூர்வ எண்ணிற்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை நிவர்த்தி செஞ்சுக்கலாம். இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட அதே மாதிரி நம்மளுடைய சோசியல் மீடியா லிங்க் ஆனது கீழே இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், பயன்படுத்திக்கோங்க. சந்தேகத்திற்கு சுபி குழுவோடு இணைந்து உங்களுடைய அரசு பணி கனவை, லட்சியத்தை உரித்தாக்கிக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.